Welcome to Korkai Academy. இன்றைக்கி நம்ம மரபு தொடர் வரிசையில் தொடர் தொடர் வகுப்புகளை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி கா வரிசையிலிருந்து கை வரைக்கும் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். முதல் வார்த்தை காக்கான் போக்கான். காக்கான் போக்கான் ஊர் பெயர் தெரியாதான் அப்படின்றாங்க. போக்கான் நமக்கு தெரியும், பொழுதை கழிக்கிறது. காக்கான்னா காணாமல் போனவங்க, அப்போ காணாமல் போய் பொழுதை கழிக்கிறவங்க அப்படின்ற பொருள் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஊர் பெயர் தெரியாதவன், காக்கான் போக்கான் ஊர் பெயர் தெரியாதவன். காட்டி கொடுத்தல், இதுக்கு நமக்கு தெரியும், பொருள் தெரியும். கற்றுக் கொடுத்தல், ஒரு விஷயத்தை இந்த மாதிரி செய்யணும் காட்டி கொடுக்கறது, அது கற்றுக் கொடுத்தல் வரும். தன் பக்கத்தானே எதிரின் வயமாக்குதல், இன்னொருத்தர் காட்டி கொடுக்குறது, இந்த தன் இன்னொருத்தனை எதிரி காட்டி கொடுக்கறது, இல்லைன்னா தன் தன்னுடைய நண்பனை எதிரி காட்டி கொடுக்கறது, இதை காட்டி கொடுத்தல்பாங்க. நம்ம மரபுத்தொடர் எல்லாமே எந்த வாசகத்தில் எந்த பொருளில் எந்த இடத்துல வருதுன்றதை பொறுத்து தான் நம்ம பொருள் எடுக்க முடியும். அடுத்த வார்த்தை காதரை கூதரை. இங்கே காதரைன்றது நம்மளோட காது காது அறை செவிப்பறையை குறிக்குது. கூதரைன்றது வந்து கூன்றது வந்து ஒழுக்கத்தை குறிக்கும். அறை அப்படி கூதரை அப்படின்றது ஒழுக்கம் கெட்டவன் அப்படின்றது பொருளை குறிக்கும். ஸோ காதரை கூதரை, காதரைன்ற வார்த்தையை நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா காதரை வந்து காது செவிப்பறையை குறிக்கிறது, கூதரை ஒழுக்கம் கெட்டவன். அந்த ஒரே மாதிரி ரைமிங்காக வரணுன்றதுக்காக தான் காதரை கூதரை பழமொழி மாதிரி வச்சுருக்காங்க. ஒழுக்கம் கெட்டவன் எடுத்துக்கலாம் நம்ம. காதரை கூதரை ஒழுக்கம் கெட்டவன். காது குத்துதல் வஞ்சித்தல் நமக்கு தெரியும். காது குத்துதல்னா ஏமாற்றுதல்ன்ற பொருள் இருந்தால் ஏமாற்றுதல் கூட வஞ்சித்தல், தமிழில் வஞ்சித்தல் தான் சரி. அடுத்து காரிய பைத்தியம், பயன் கருதி பித்தன் போல் நடி நடிப்பது, அதாவது காரிய பைத்தியக்காரன் அப்படின்பாங்க, காரிய பைத்தியக்காரன் அப்படின்பாங்க. ஒரு காரியம் நடக்கிறதுக்காக நம்ம குழந்த மாதிரி பேசுறது, குழந்த மாதிரி நடிக்கிறது, இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறது, இது எல்லாமே காரிய பைத்தியம் அப்படின்பாங்க. அடுத்து காலங்கண்டவர், வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர். இரண்டுலையுமே காலம்ன்றது காலத்தையும் குறிக்கும், அந்த அந்த வ வயசையும் குறிக்கும், அந்த வயசில் அவங்க கடந்து வந்த அனுபவத்தையும் குறிக்கும். அதனால் காலங்கண்டவர் அப்படின்றவங்க வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர். அதே மாதிரி நூறு வயசு நூறு வயசு வரை வாழ்ந்தவங்கள இன்னொரு இன்னொரு வார்த்தையிலையும் குறிப்பாங்க. ஆயிரம் பிறை கண்டவன், ஆயிரம் பிறை கண்டவன், நிலவு நிலவோட பிறையை கண்டவன் சொல்லுவாங்க. அது மாதிரி இது காலங்கண்டவர்னா வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர் அப்படின்ற பொருளை குறிக்குது. காலம் அல்லா காலம், இந்த வார்த்தை காலம் அல்லா காலம், இது காலம்ன்றது நம்ம நேரத்தை குறிக்குது. அல்லா காலம்ன்றது இல்லை நேரத்துக்கு எதிர்மறையாக, நல்ல காலம் கெட்ட காலம், அது மாதிரி நம்ம பேச்சு வழக்கில் பேசியிருப்போம். அகால மரணம் அடைந்தார், அதாவது ரொம்ப மோசமான மரணம், இறப்பு அப்படின்ற அப்படின்றத குறிக்கிறது. அப்போ அகால மரணம் அப்படின்றது, அதாவது நம்ம வடமொழியை பொறுத்தவரையும் ஒரு நல்லதை போட்டு மங்களம் அப்படின்னா நன்மை, இதே அமங்கலம்னா கெட்டது, அவ்வளோதான். ஆ போட்டால் முன்னாடி முடிஞ்சுச்சு, இவ்வளோதான் வடமொழியில். அப்போ காலமல்லா காலம்னா இது தமிழ், அகாலம் அப்படின்றாங்க. காலம்னா நல்ல காலத்தை குறிக்குது, அகாலம்ன்றது கெட்ட காலத்தை குறிக்குது, அவ்வளோதான். அடுத்து காலில் விழுதல், மன்னிப்பு கேட்டல், காலோடி கையோடி, தொழிலற்று திருபவன். இது வந்து கால் போன பக்கம் கை போன பக்கம் போகிறது, ஒரு வேலையில் நிலையா இல்லாமல் கால் போன பக்கம் போகிறது, கை போன பக்கம் ஒரு வேலையை செய்கிறது அப்படின்றத குறிக்குது. காலோடி கையோடி தொழிலற்று திரிபவன். இது அடுத்து வந்து காருபாரு. காருபாருன்றது கவனிப்பு. கா இது வந்து கார்பார் அப்படின்றது. கார்பார்ன்ற பொருளுக்கு என்னென்னா, கவனிப்புன்றது இங்கே வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறது குறிக்குது, மேற்பார்வை பண்ணுறது குறிக்குது. ஸோ கார்பார், காருபாரு, கவனிப்பு. அடுத்து காற்றாய் பறத்தல், விரைவு, சுறுசுறுப்பு. சுறுசுறுப்புக்கு எந்த ரகரம்னு பார்த்துக்குங்க. அடுத்து கிடுகிடாய்த்தல், நடுநடுங்குதல். கிடுகிடாய்த்தல், நடுநடுங்குதல். கிடுகிடுத்தல், பல்லோடு பல் கொட்டுதல். நல்லா பாருங்க, கிடுகிடாய்த்தல், நடுநடுங்குதல், உடம்பே நடுங்கிறது. கிடுகிடாய், கிடுகிடாய்த்தல், கிடுகிடு ஆய்த்தல், கிடுகிடு ஆய்த்தல், உடம்பே நடுங்கிறது. ஆனால் கிடுகிடுன்னு நம்ம நம்ம பேச்சு வழக்கிலே சொல்லுவோம், பல் எனக்கு கிடுகிடுன்னு நடுங்குது அப்படின்போம். அப்போ கிடுகிடுத்தல்னா பல்லோடு பல் கொட்டுதல். அடுத்து கிடைச்சரக்கு. நம்ம போன வ போன வகுப்புலேயே பார்த்தோம், கிடைனா கிடைக்கிறது, ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறது, கிடக்கிறது. அப்போ சரக்குன்னா தெரியும், பொருள், பண்டம், இதெல்லாம். அப்போ கிடைச்சரக்குன்னா நாள்பட்ட சரக்கு அப்படின்றது. கிட்ட முட்டை அப்படின்றது ஏறக்குறைய. இந்த வார்த்தை வந்து நம்ம இந்த தற்காலத்தில் கிட்டத்தட்ட அப்படின்றத பயன்படுத்துகிறோம். இப்போ கிட்டத்தட்ட அப்படின்றது வந்து எழுத்து வழக்கு கிட்ட முட்டை, ஏறக்குறைய அப்படின்றது. கிளப்பி விடுதல் அப்படின்றது தூண்டி விடுதல், நீக்குதல். இது தூண்டி விடுதல்ன்ற பொருள் நமக்கு தெரியும். கிளப்பி விடுறதுன்னா ஏதோ ஒரு பொய்யவோ ஏதோ ஒன்று கிளப்பி விடுறது. ஆனால் நீக்குதல்ன்றது ஒரு இப்போ ஒரு புத்தகத்தில் தூசி இருக்குன்னா அதை நம்ம தூசி கிளப்பாத அப்படிம்போம். தூசியை கிளப்புறோன்னா இப்போ தூசியை நீக்கிற அந்த இடத்துல தூசி எடுக்கிறதா அர்த்தம். ஸோ தூசி கிளப்புதல். அப்போ கிளப்பி விடுதல்னா தூண்டி விடுதல், நீக்குதல். கிள்ளி காட்டுதல், குறிப்பு காட்டுதல். இந்த கிள்ளி காட்டுறதுன்னா நம்ம நம்ம வகுப்பில் உட்காந்துருப்போம், ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்குறப்ப அவனை அவன் தூங்கிட்டு இருக்கான்னா அவனை எழுப்பி விடுறது, இல்லைன்னா அவனுக்கு இந்த இந்த பதில் இல்லை தப்பான பதில்னு சொல்கிறது குறிப்பு காட்டுதல், அவ்வளோதான். அடுத்து கிள்ளுக்கீரை நமக்கு தெரியும், மிகவும் எளியது, மிக எளிய செயல். கிள்ளுங்கிளியுமாய் பயனற்று தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிள்ளும் கிளியுமாய், கிளின்றது துணியை குறிக்கும், துகிலை குறிக்கும், துணியை குறிக்கும். அப்போ கிள்ளுங்கிளியுமாய் அப்படின்னா ஒரு குழந்தை ஒரு கிழிஞ்ச துணியோ கவனிப்பாரற்ற கிடச்சுன்னா அந்த தாய் பயனற்ற தாய்ன்னு சொல்கிறாங்க. கிள்ளுங்கிளியுமாய் பயனற்ற தாய். கிறுகிறுத்தல், இது நமக்கு தெரியும். மயக்கமாதல், தடுமாறுதல். கிறுகிறுத்தல், மயக்கமாதல், தடுமாறுதல். கீழ் கீழாய், சந்து சந்தாய். இந்த கீழ் கீழாய் அப்படின்ற வார்த்தை என்னன்னா, கீழ்ன்றது மூட்டை குறிக்கும். நம்ம முழங்கால் மூட்டு, மூட்டுகள், உடம்புல மூட்டு இருக்கு இல்லைங்களா, எலும்பு மூட்டுகள் இருக்கு இல்லைங்களா, அதை குறிக்கும். இப்போ மூட்டு மூட்டு ஒரு மூட்டுக்கு ஒரு மூட்டுக்கு இடையில இடைவெளி தான் இருக்கும், எலும்பு இருக்காது, இடைவெளி தான் இருக்கும், ஜவ்வு இருக்கும், அது இடைவெளி. அப்போ அந்த அந்த பொருளை குறிக்கிறத கீழ் கீழாய் சந்து சந்தாய்ன்னு குறிக்கிறாங்க. கீழ் கீழான்றது மூட்டை குறிக்கும். ஒவ்வொரு மூட்டுக்கும் இடையில ஒரு மூட்டுக்கும் இன்னொரு மூட்டுக்கு இடையில சந்து சந்தா இருக்கும். அந்த இடைவெளியை குறிக்கிறதா கீழ் கீழாய் சந்து சந்தாய். அடுத்து கீழ் நோக்குதல் நமக்கு தெரியும், தாழ்ந்த நிலைக்கு போதல். மேலே இருக்கவே கீழே போகிறான், தாழ்ந்த நிலைக்கு போதல். குடிமொழிகி போதல் நமக்கு தெரியும், முற்றும் அழிதல். ஒரு குடின்னா ஒரு வம்சாவளி, ஒரு பரம்பரை எல்லாத்தையும் சொல்கிறது. குடிமொழிக்கு போச்சு அப்படின்னா முற்றும் அழிதல். குடிமொழிக்கு போதல்னா முற்றும் அழிதல். அடுத்து குடுகுடுப்பு, பரபரப்பு. இது ஏன்னா இந்த குடுகுடுப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக அது ஆட்டுறப்போ ரொம்ப வேகமாக இயங்கும், அது சவுண்டு வரும். அதனால குடுகுடுப்புனா பரபரப்பு அப்படின்றது. அடுத்து குட்டிச்சுவர், பழுது, பால்மனை. குட்டிச்சுவர், பழுது, பால்மனை. நமக்கு தெரியும், வீடு ஒரு ஒரு சுவர் வந்து பாதியாக இருக்குது, பாதியாக இருக்குது அப்படின்னா அந்த குட்டிச்சுவர்னுமோ. அந்த அப்படி இருக்க வீடு பால்மனை. மனைன்னா இங்கே வீட்டை குறிக்குது, பால்மனை வீணாக போன வீடுன்னு அர்த்தம். அடுத்து குண்டக்கம் மண்டக்கம், சுருண்டு கிடக்கும் நிலை. இது நம்ம பேச்சு வழக்கில் குண்டக்கம் மண்டக்கம்னா எதுகை மோனையாக பேசுறது, நம்ம ஒன்று கேட்க அவங்க ஒன்று பதில் சொல்ல, இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் குண்டக்கம் மண்டக்கம் அப்படின்றது என்னென்னா, இங்கே குண்டக்கம் அப்படின்றது வந்து இடுப்பை குறிக்கும். குண்டம்னா இடுப்பு, மண்டம்னா மண்டையை குறிக்கும். சுருண்டு கிடக்கும் நிலைன்னா குழந்தைங்க தூங்குறப்ப இடுப்பும் தலையும் எங்கே இருக்குன்னு கவனிக்காமல் சுருண்டு தூங்குவாங்க. அதைத்தான் இங்கே குண்டக்கம் மண்டக்கம் சுருண்டு கிடக்கும் நிலைன்னு சொல்கிறாங்க. ஸோ குண்டக்கம் மண்டக்கம் சுருண்டு கிடக்கும் நிலை கவனமாக பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை. குண்டக்கம் மண்டக்கம்னா சுருண்டு கிடக்கும் நிலை. அடுத்து குண்டும் குழியுமாய், மேடும் பள்ளமுமாய் நமக்கு தெரியும். அடுத்து குதுகுதுப்பு. குதுகுதுப்புன்றது வந்து குளிரால் நடுங்குதல். இது வந்து நம்ம தற்காலத்தில் பார்க்கணும்னா கதகதப்பு அப்படின்ற வார்த்தை பயன்படுத்துவோம். இதுக்கு இதுக்கு எதிர்ச்சொல் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா கதகதப்பாக இருக்கணும் அப்படின்னா குளிருக்கு குளிர் குளிருக்கு நடுங்கிறப்ப தான் நம்ம கதகதப்பை தேடுவோம். அப்போ குதுகுதுப்புன்னா குளிரால் நடுங்குதல், கதகதப்பு தேடுவோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து குத்துக்கு குத்துக்கு நிற்றல், வாதாடுதல். இந்த குத்துக்கு அப்படின்றது வந்து குத்தத்துக்கு நிற்றல் அப்படின்னு வச்சுக்கலாம். குத்தம், குத்துன்னா குற்றம். அப்போ குத்துக்கு நிற்றல்னா குத்தத்துக்காக நம்ம நிற்றல் அப்படின்னா வாதாடுறது. ஒரு வக்கீல் வாதாடுறாங்கன்னா, ஒரு வழக்குரைஞர் வாதாடுறாங்கன்னா, நம்ம அவர் குற்றத்துக்கு குற்றம் செஞ்சவரோ குற்றம் செய்யாதவங்களோ அவங்க சார்பாக தானே பேசுகிறார். அப்போ குத்தத்துக்கு நிற்றல்னா வாதாடுதல். அடுத்து குத்து மதிப்பாய் நமக்கு தெரியும், சுமாராய். குமிழ் குமிழ்தல், இந்த வார்த்தை பாருங்க, குமிழ் குமிழ்தல்.
குமிழ் குமிழ்தல் வந்து பிறருக்கு தோன்றாமல் மறைதல். ஒரு குமிழ் வந்து தோன்றி அது இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு தெரியாமல் அது மறைஞ்சு போயிடும் அப்படியும் பொருள் எடுத்துக்கலாம். இன்னொன்று நம்ம தமிழ் தமிழ்லேயே படிச்சிருப்போம், குமிழித்தூம்பு அப்படின்னு ஒன்று படிச்சிருப்போம். குமிழித்தூம்புன்றதுன்னா ஒரு ஒரு ஏரியோ இல்லை ஒரு ஏரியை வந்து நம்ம வந்து தூர்வார தேவைப்படாத ஒரு அமைப்பு. அந்த முக்கோண ஷேப்பில் ஒரு குமிழித்தூம்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா நீரோடி துளை சேரோடி துளை ரெண்டுலேயும் தண்ணி போகும், ஒன்றில் சேறு போகும். அப்போ மழை பரு ம ம மழை காலத்தில் வந்து நம்ம வந்து தூர்வார தேவையில்லை, வண்டல் படி வெளியே போயிடுன்ற கான்செப்ட்டு தமிழில் இருக்கும் புத்தகத்தில். அந்த குமிழின்ற குமிழி தும்புன்ற பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஃபிட்டாக இருக்கும், அதை எடுத்தால் தான் தண்ணி போகும் அப்படின்றப்ப அது இன்னொருத்தருக்கு தெரியாமல் மறைச்சி தான் வச்சுருக்காங்க இல்லைங்களா. அந்த குமிழி தும்புன்னு ஒன்று ஒருத்தருக்கு தெரியாமல் மறைச்சி தான் வச்சுருப்பாங்க. அப்போ குமிழி தும்புனா ஒருத்தர் தெரியாமல் இருக்கும். குமிழ் குமிழ்தல்னா குமிழ் குமிழ்தல், குமிழ் அப்படின்றது அந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிறத குறிக்கும். குமிழ்தல் அப்படின்றது மறைத்தலை குறிக்கும், பிறருக்கு தோன்றாமல் மறைத்தல், பிறகு காட்டாமையே மறை மறைச்சு வைக்கிறது. அடுத்து குமுகுமுத்தல். இந்த வார்த்தை பார்த்திங்கன்னா நம்ம தற்காலத்தில் கமகமன் இருக்குது, மனம் வீசுதல். அதுதான் குமுகுமுத்தல்னா கமகமன் மனம் மனம் வீசுதல். நம்ம நம்ம சொல்லுவோம், பேச்சு வழக்கில் சொல்லுவோம், கமகமன் இருக்குது வாசம், குழம்பு வாசம் கனம் கமகமன் இருக்குது அப்படின்னா குமுகுமுக்கல், அதான் மனம் வீசுதல். அடுத்து கும்பிடு கள்ளன். கள்ளன்னா தெரியும், வஞ்சகன். கும்பிடுன்னா வணக்கம் போட்டு வஞ்ச வஞ்சகம் பண்ணுறவன், வணக்கம் காட்டும் வஞ்சகன். அடுத்து குரங்கு பிடி, பிடிவாதம். குரங்கு பிடிச்சா விடாது, அப்போ குரங்கு பிடி பிடிவாதம்னு சொல்லலாம். அடுத்து குருட்டு பாடம், பொருள் தெரியாமல் நெட்டுறச் செய்கை. இங்கே நெட்டுறுதல் அப்படின்றத மனப்பாடம் அப்படின்ற வார்த்தைக்கான தமிழ் சொல் நெட்டுறுதல். குருட்டு பாடம், குருட்டு மனப்பாடம் செய்யாத அப்படின்பாங்க. அப்படின்னா பொருள் தெரியாமல் நெட்டுரு செய்கை. குலைச்சான் கொட்டு கொட்டு. இந்த பொருள் பார்த்திங்கன்னா இங்கே குலைச்சான் கொட்டு கொட்டு அப்படின்றது அடிமை போல் வணக்க வணக்க ஒடுக்கமாய் நடத்தல். அடிமை போல் வணக்க ஒடுக்கமாய் நடத்தல். இங்கே குலைச்சான்றது மெலிந்து போனவன் அல்லனா ரொம்ப இழைச்சு போனவன், வயது வயது முதிர்ந்தவர்கள், இவங்களை குறிக்கும். அவங்க இயல்பாகவே மெலிஞ்சு போனவங்க குனிஞ்சுதான் இருப்பாங்க. அப்போ அடிமை வந்து குனிஞ்சுதான் இருப்பான், நேராக தலை நிமிர்ந்து பார்க்க மாட்டான் அப்படின்றது முறை. அப்போ அடிமை போல் வணக்க ஒடுக்கமாய் நடத்தல். குலைச்சான் கொட்டு கொட்டு. இங்கே கொட்டுதல் அப்படின்றது வணக்கத்தை அந்த பணிவை குறிக்குது. குலைச்சான் கொட்டு கொட்டுன்னா அடிமை போல் வணக்க ஒடுக்கமாய் நடத்தல். அடுத்து குலையடித்தல். நம்ம குலையடித்தல்னா இது இந்த இது இங்கே என்ன பொருளை வருதுன்னா ஆளை வசப்படுத்துதல். நம்ம எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம மந்திரிப்பாங்க, ஊர் ஊர் கிராம கிராமப்புற சிற்றூர் பகுதியில் மந்திரிப்பாங்க. மந்திரிக்கிறது இந்த வேப்பங்குலை நம்ம சொல்லுவோம், வேப்பங்குலை வாழைக்குலை, இதில் அந்த குலை அந்த குலை வேற, இந்த குலை வேற. வேப்பங்குலையை வச்சு தான் நமக்கு மந்திரிப்பாங்க. மந்திரிச்சா சரியாகும்னு சொல்லுவாங்க, அது அவங்க நம்பிக்கை. அது மந்திரிக்கிறப்ப சரியா, அது மந்திரிக்கிறப்ப ஒரு சரி பண்ணுறதுன்ற அர்த்தம். அதே மாதிரி தான் ஒரு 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 ம மந்திரம் பண்ணி ஆளை வசியப்படுத்துறது வேப்பங்குலை அப்படின்றத வச்சுக்கலாம் நம்ம. குலையடித்தல்னா ஆளை வசப்படுத்துதல். அடுத்து குள்ளம் பாய்தல் நமக்கு தெரியும்.
தந்திரமாக இருத்தல். குள்ளம் பாய்தல்னா நம்ம நிறைய குள்ள நெறின்னு சொல்லுவோம். குள்ளம்னா இங்கே தந்திரத்தை குறிக்கும். இப்போ குள்ளம் பாய்தல்னா தந்திரமாக இருத்தல். அடுத்து குறி குறிகெட்டவன், நெறியற்றவன். குறின்றது வழி, நெறி, ஒழுக்கம் எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ குறி ஒழுக்கம், குறிக்கோள், லட்சியம் எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ நெறியற்றவன் லட்சியமற்றவன் எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ அடுத்து குறிப்பாய் பார்த்தல், கவனமாக உற்று பார்த்தல். குறிப்பாய் பார்த்தல்னா கவனமாக, குறிப்பாக பாரு, உத்து பாரு, கவனமாக உற்று பார்த்தல். அடுத்து குறுக்கிடுதல் தெரியும், பிறகு அழித்தல், தலையிடுதல். குறுக்கு நெடுக்கு, குறுக்கும் நெடுக்கும், குறுக்கும் மறுக்கும் ரெண்டுமே ஒரே பொருள் தான். குறுக்கு நெடுக்கும், குறுக்கும் மறுக்கும். குறுக்க மறுக்க நடக்காத, குறுக்கு நெடுக்க நடக்காத, இங்கும் அங்கும் நடக்காத, இவ்வளவுதான். குறுக்கே மடக்குதல், இடையிற் பேசி வாயடக்குதல். ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறப்ப அவங்க இடையில பேசி வாயடக்குதல். அடுத்து குறுவிழி விழித்தல், சினம் பயம் முதலியவற்றால் வெறுத்து பார்த்தல். இந்த குறுவிழின்ற வந்து நம்ம ரெண்டையுமே சுருக்கி ரொம்ப சின்ன பார்வையை பார்ப்போம், அதுதான் குறுவிழின்பாங்க. குறுவிழி விழித்தல்னா சினம், பயம், ஏதாவது ரொம்ப தூரத்தில் ஒரு சின்ன பாம்பு இது இருந்துச்சுன்னா நம்ம விழியை சுருக்கி தான் பார்ப்போம், விழிச்சு பார்க்க மாட்டோம், சு சுருக்கி பார்ப்போம். அதே மாதிரி கோபம் வந்தாலும் நம்ம வந்து சுருக்கி தான் கண்ணை காமிப்போம். அதான் சினம் பயம் முதலியவற்றால் வெறுத்து பார்த்தல். அடுத்து குறைகுடம் நமக்கு தெரியும், கல்வி கேள்விகளில் நிரம்பாதவன். அடுத்து கூடு விடுதல், கூடு விடுதல், இது வந்து கூடுன்றது உடம்பை குறிக்குது, இளைத்தல் இறத்தல் ரெண்டையுமே குறிக்குது. அடுத்து கூட்ட நாட்டம், கூட்டம் அவ்வளோதான், பொதுமக்கள் கூடும் நிலை, கூடும் நிலை நிலை. கூட்ட நாட்டத்துக்கு போலையா, ஊர் கூட்டம் ஊர் கூட்ட நாட்டத்துக்கு போலையான்னு கேட்பாங்க. அப்போ கூட்ட நாட்டம்னா பொதுமக்கள் கூடும் நிலை, அவ்வளோதான். அடுத்து கூட்டாஞ்சோறு நமக்கு தெரியும், பல காய்கறிகள் சேர்த்து பொங்கிய சோறு. கூட்டாஞ்சோறுனா பல பேர் சேர்ந்து பொங்குற சோறுல, கூட்டாஞ்சோறுனா பல காய்கறிகள் சேர்த்து பொங்கிய சோறு. அடுத்து கூட்டி வைத்தல், வேண்டுமென புரிந்து நலஞ்செய்தல். கூட்டி வைத்தல் ஒரு மணமகனையும் மணமகளையும் நம்ம வந்து இது பண்ணுறது, நல்லது நல்லது கெட்டது சொல்லி வைக்கிறது எல்லாமே வேண்டுமென புரிந்து நலஞ்செய்தல். அடுத்து கூட்டு மூட்டு, பலரும் கூடுகை, பழிப்புரை. இந்த கூட்டு மூட்டு பார்த்தீங்கன்னா கூட்டுங்கிறது பல்வேறு குறிக்கும். கூட்டு மூட்டுன்றது வந்து கோல் மூட்டுதல் நம்ம சொல்லுவோம், கோல் மூட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். அப்போ கூட்டு கூட்ட நாட்டத்துக்கு போலையா அப்படின்னா கூட்டு கூட்டு அப்படின்றது பலரும் கூடுகை, ஓகே. அடுத்து கூட்டு மூட்டு அப்படின்றது வந்து மூட்டுன்றது கோல் மூட்டுறதை குறிக்கும். அப்போ ஒருத்தனை பற்றி நம்ம பழிப்புரை சொல்றது, கூட்டு மூட்டுன்னா பழிப்புரையும் குறிக்கும். அடுத்து கூட்டோடு, இதை நம்ம தற்காலத்தில் கூண்டோடு அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். கூட்டோடு அப்படின்றத கூண்டோடுன்னு சொல்கிறோம். கூண்டோடு அவனை அழிச்சிட்டேன், வம்சத்தை அழிப்பேன், கூண்டோடு அழிச்சிருவேன் அப்படின்றது. அப்போ கூட்டோடு, அதான் எழுத்து வழக்கு. அடுத்து கூர் வாங்குதல், கருவியை கூர்மாக்குதல். கூர்னா தெரியும் நம்ம கூர்மை, கூர் வாங்குதல்னா கருவியை கூர்மையாக்குதல்.
இதே நம்ம காவரிசையில் பார்த்தோம் கருக்கழிதல் அப்படின்னா, கருக்கழிதல்னா கூர்மை போகுது, பனையோலையோட கருக்கு, அதை பனை பனை மட்டையோட கருக்கு வந்து போயிடுச்சு அப்படின்றது, கூர்மை வந்து போகிறது. அடுத்து கூளை கும்பிடு நமக்கு தெரியும், போலி வணக்கம், வஞ்சகம், போலி வணக்கம், கூளை கும்பிடு போடாத அப்படின்போம். அடுத்து கூளை குறும்பு, பிறர் அறியாமல் செய்யும் தீமையான செய்கை, பிறர் அறியாமல் செய்யும் சீ தீமையான செய்கை. இங்கே கூளைன்றது வந்து நெட்டை குட்டை இது ரெண்டு தீமை குறிக்கும், நெட்டை குட்டை அல்லாததையும் குறிக்கும். அப்போ கூளையன் அப்படின்றது நெட்டை குட்டை அல்லாதவன், நெட்டையும் அல்லாதவன் குட்டையும் அல்லாதவன், அவனை தான் கூளைன்னு சொல்லுவாங்க. கூளை கூளை குறும்புன்னா பிறர் அறியாமல், நெட்டையா குட்டையானே தெரியாமல் இருக்கிற மாதிரி அவனுக்கு அவனுக்கு தெரியாமையே தீமையான செய்கை. அடுத்து கூளை பார்வை, வஞ்சக பார்வை. கூளைனாலே இங்கே தீமைன்ற பொருள் தான் வருது. அப்போ கூளை பார்வை, வஞ்சக பார்வை. அடுத்து கூறிட்டு மொழிதல் நமக்கு தெரியும், சத கூறிட்ட கோணினும் முள்ளன் அப்படின்றது. கூறிட்டுன்றது ஒன்றை ரெண்டா ஒன்றை ரெண்டா ஆக்குறது, இல்லைன்னா இருக்கிறத அப்படியே காமிக்கிறது. அப்போ வினாக்களுக்கு ஏற்ப பகுத்து கூறும் விடை, பகுத்தல் அப்படின்ற பொருள் வருது. கூறிட்டு மொழிதல் வினாக்களுக்கு ஏற்ப பகுத்து கூறும் விடை. அடுத்து கூரை கோட்படுதல். கூரை நமக்கு தெரியும், கூரைன்னா ஆடை, நம்ம புத்தகத்திலே இருக்கும். கூரை கூரை ரகரகர வேறுபாடு, கூரை வீட்டின் மேற்கூரை, கூரை இந்த வல்லின ரகரம் வரும்போது இது வந்து ஆடையை குறிக்கும் அப்படின்னு. கூரை கோட்படுதல்னா ஆடையை பறிகொடுத்தல். கோல்படுதல் அப்படின்னா ஒன்றுக்கு தொலைத்தல்ன்ற பொருளை குறிக்கும். கோல் கோட்படுதல்ன்ற பிரிச்சுக்கலாம், கோல் கூட்டல் படுதல் அப்படின்ற பிரிச்சுக்கலாம், கோட்படுதல்னு வந்துடும். அப்போ கோட்படுதல்ன்றது வந்து தொலைக்கிறது. அப்போ கூரை கோட்படுதல்னா ஆடை பறி கொடுத்தல், கூரை கோட்படுதல் ஆடை பறி கொடுத்தல். அடுத்து கேசாதிபாதம். இது கேசம்னு பார்த்தோம்னா வடமொழியில் முடியை குறிக்கும், தலைமுடியை குறிக்கும். கேசம் அப்படின்றது தலைமுடியை குறிக்கும், பாதம்ன்றது பாதத்தை குறிக்கும். அது நம்ம தமிழில் தாள்னு சொல்லுவோம். அப்போ கேசாதிபாதம்னா முடி முதல் அடி வரை அப்படின்ற பொருளை குறிக்குது. அடுத்து கேளல் கேளிர், பகையும் நட்பும் இல்லாத அயலார். இந்த கேளலை பிரிக்கலாம், கேள் கூட்டல் அல் அப்படின்னு பிரிக்கலாம். கேள் கூட்டல் அல் நமக்கு தெரியும். கேண்மைன்ற வார்த்தை வந்து கேள் கூட்டல் மை, தொழிற்பெயரில் கேண்மை வந்து நம்ம இப்படி பிரிக்கலாம். கேள் கூட்டல் மை, கேள்னா நட்பு, கேளீர்னா நம்ம இந்த வார்த்தை எங்கே கேள்விப்பட்டிருக்கோம்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த வார்த்தையில கேள்விப்பட்டிருப்போம். கேளீர்ன்றது வந்து உறவினர் அல்லாதவரையும் உறவினராக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறதான். அப்போ கேளல் கேளீர், கேள் அல் பகையும் நட்பும் அல்லாத அயலார் அப்படின்றத குறிக்குது. அடுத்து கை கழுவுதல் நமக்கு தெரியும், பொறுப்பை நீக்கி கொள்ளுதல், இல்லைன்னா ஒரு பழக்கத்தை கை கழுவுறது, பொறுப்பை நீக்கிக்கிறது. அடுத்து கை காணுதல், அனுபவித்தல். நம்ம கையை நம்மளே பார்க்கறது, நம்ம கையில் இருக்க பணத்தை, நம்ம கையில் இப்போ ஒரு பணம் இருக்குன்னா நம்ம அதை அனுபவிக்கலாம் அப்படின்றது தான் கை காணுதல், நம்ம கையில் இருக்கணும் அப்படின்றது பொருள். அடுத்து கை கூடுதல், சித்தி அடைதல், இது குரூப் ஃபோர் கொஸ்டின். கை கூடுதல் அதாவது சித்தருக்கு வந்து எட்டு அட்டமா சித்திகள் கை அட்டமா சித்தி கை கூடிருச்சு, எனக்கு வந்து அரசு வேலை வந்து கை கூடிருச்சு அப்படின்னா சித்தி அடைதல், கிடச்சிருச்சு அப்படின்றது. அடுத்து கை கொடுத்தல், ஒருத்தருக்கு உதவி செய்கிறது, கை கொடுத்தல் உதவி செய்தல். கை குதவல், சமயத்துக்கு உதவல். கையின்னா இங்கே சமயத்தை குறிக்குது, கை குதவல் சமயத்துக்கு உதவுதல், தக்க சமயத்தில் உதவல்னு வச்சுக்கலாம் நம்ம. அடுத்து கைச்சரக்கு, கற்பனையாக கூறும் சொல். கைச்சரக்குன்னா நம்ம கையில் இருக்காது, நம்ம பாட்டுக்கு சொல்கிறது, நினப்புல வச்சுட்டு கற்பனையாக சொல்கிறது. அப்போ கைச்சரக்குன்னா கற்பனையாக கூறும் சொல். அடுத்து கை தட்டி போடுதல், நீக்கி விடுதல். நம்ம கையில் தூசி இருந்தாலும் குப்பை இருந்தாலும் தட்டி தட்டி தானே விடுவோம். அப்போ கையை தட்டி விடுவோம். அப்போ நீக்கி விடுதல், அது நீக்கி விடுதல். இந்த இந்த வார்த்தை இந்த வார்த்தை தெளிவாக பார்த்துக்குங்க. கை கழுவுதல் பொறுப்பை நீக்குதல், கை கழுவுதல் பொறுப்பை நீக்கி கொள்ளுதல், கை தட்டி போடுதல் நீக்கி விடுதல். வித்தியாசம் பார்த்துக்குங்க. அடுத்து கை தலை வைத்தல், பெருந்துன்பம் அடைதல். நம்ம தலையில் கை வைக்காத அப்படின்பாங்க. ரெண்டு கை சேர்த்து தலையில் வைக்கிறது நமக்கு துன்பம் வரும்போது இந்த கை வைப்போம். இல்லை ஏதாவது தவறு விட்டோம்னா துன்பம்னா நம்ம தலை மேலே கை வைப்போம். அடுத்து கை தவுதல், கை தவறுதல், தொலைந்து போதல். குழந்தை கை பிடிச்சி கூப்பிட்டு போகிறான், கை விட்டாங்கன்னா அவங்க கை அவங்க தொலைஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி இறத்தல், தவறிட்டாங்க அப்படிம்பாங்க. இறப்பு வந்து தவறிட்டாங்க அப்படிம்பாங்க. அப்போ கை தவறுதல்னா இறத்தல். கை நனைத்தல் நமக்கு தெரியும், சாப்பாடுக்கு பார்த்த வீட்டில் சாப்பிட்றது. அடுத்து கை நீட்டுதல், திருடுதல். இது வந்து ரெண்டு வகையில் எடுத்துக்கலாம். இது எந்த இடத்துல இந்த வார்த்தை வருதுன்ற பொறுத்தான். நண்பன் மீது கை நீட்டி விட்டான் அப்படின்னா அடிக்கிறதை குறிக்கும். அது நம்ம நம்ம இப்போ பொது வழக்கில் எடுத்துக்கிறது. ஆனால் கை நீட்டுதல்னா பெரிய வீட்டில் கை நீட்டிட்டா அப்படின்னா திருடுறதுன்னு அர்த்தம். கை ரொம்ப நீளுது அப்படின்னா திருடுறா அப்படின்னு அர்த்தம். கை நோட்டம், நோட்டம்னாலே தெரியும், குத்து மதிப்பாக உன்னை சொல்கிறது, அவ்வளோதான். நோட்டம் இடுறான் அப்படின்னா பார்க்கறது, தூரத்துலேருந்து பார்க்கறது. நோட்டம் இடுதல், நோட்டம் நோட்டம் செய்தல், நோட்டம் நோட்டம் பார்க்குறான் அப்படின்றது எல்லாமே குத்து மதிப்பாக உன்னை பார்த்து உன்னை புரிஞ்சுக்கிறது. அப்போ கை நோட்டம்னா கையால் அளவிடுதல். நம்ம முழம் ஜான் இதெல்லாம் கை கை நோட்டம்ன்ற அளவில் வர்றதான் கையால் அளவிடும் மதிப்பு. அடுத்து பார்த்தல், கை பார்த்தல். நம்ம முன்னாடி வகுப்புல பார்த்தா ஒரு கை பார்க்கறதுங்கிறது வேற, கை பார்த்தல்ன்றது வேற. உதவி செய்து உதவி நாடுதல், பழுது பார்த்தல், நாடி பார்த்தல், ரேகை பார்த்தல். கை பார்த்தல், கைன்றது உதவி நாடுதல். எதா யாராவது நமக்கு உதவி பண்ண மாட்டாங்கன்னு ஒருத்தவங்க கையை பார்க்கறது, அது உதவி பா உதவி உதவி நாடுதல். பழுது பார்த்தல், கையை வச்சு இன்னொன்று சரி பண்ணுறது. அடுத்து நாடி, கைகளை வச்சு நாடி பார்ப்பாங்க, ரேகை பார்க்கறது, இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான். அடுத்து கை பார்த்து உண்ணுதல், பிறர் கை பார்த்து உண்டு வாழ்தல். கை பார்த்து உண்ணுதல், பிறர் கை பார்த்து உண்டு வாழ்தல். கைப்பிடித்தல், மனம் புரிதல், நமக்கு தெரியும். கை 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 பிடிச்சுக்கிட்டான், கையை பிடிச்சான் அப்படின்றது மனம் புரிதல். அடுத்து கை போதல், முற்றும் வல்லவனாதல். நம்ம கை எங்கே போனாலும் அங்கே அங்கே நம்ம பேச்சு நிற்கும், நம்ம பேச்சு கேட்கணும்னா எல்லா எல்லா விஷயமும் தெரிஞ்சவனா இருப்பான். அதுதான் கை போதல்னா முற்றும் வல்லவனாதல். அடுத்து கை பாடுபடுதல். கை பாடுபடுதலாம் பாடுபடுதல் தெரியும், அரும்பாடுபடுதல். கைன்றது அரும்பாடு அப்படின்ற குறிக்கிறது, அரும்பு அரும்பாடுபடுதல். கைப்பிடியாய் பிடித்தல், களவும் கையுமாய் பிடித்தல். நம்ம என்ன சொல்லுவோம், கையும் களவுமாய் பிடித்தல்னு சொல்லுவோம். ஆனால் களவும் கையுமாய் பிடித்தல், கைப்பிடியாக பிடிச்சிக்கிறது, ஒருத்தனை கை கையிலே பிடிச்சிக்கிறது அப்படின்றது களவும் கையுமாய். களவு நடக்கும்போது அவனை கையோடு பிடிச்சிக்கிறது, அதான் கைப்பிடியாய் பிடித்தலாம், களவும் கையுமாய் பிடித்தல். கை மாட்டாதார், வேலை செய்யாதார். இதை எப்படி பார்க்கலாம், கைக்கு மாட்டாதார் அப்படின்றத பொருளை வர்றது. கை மாட்டாதார்னா கைக்கு மாட்டாதார், ஒருத்தன் வேலை செய்ய கூட்டு போவான், அவன் நம்ம கை சிக்கவே மாட்டான் அப்படின்றதான், வேலை செய்ய இயலாதவர்.
அடுத்து கை மாறாட்டம், கை தவறு, கை மாறாட்டம், கை தவறு. அடுத்து கை மாத்து, கை மாற்று, கை கடன். நம்ம இந்த காலத்தில் கை மாத்துன்னு சொல்லுவோம். கை மாற்று வாங்கியிருக்கேன், வட்டி இல்லாமல் வாங்குற கடன் கை மாற்றுன்னு சொல்லுவோம், கை கடன் அப்படின்றது. கை முடக்கம், கையை முடங்கி போயிருக்குன்னா பண முடக்கத்தை குறிக்குது, பண முட்டுப்பாடு, பண முடக்கத்தை குறிக்குது. அடுத்து கை மேல், உடன் கையில், அதாவது உடனே கையில், இந்த வேலையை முடி கை மேலே காசு வாங்கிக்கலாம் அப்படின்போம். அப்போ கை மேல்னா உடன் கையில். அடுத்து கை மிகுதல், அளவு கடத்தல். கையில் பிடிக்க முடியாத நம்மகிட்ட அரிசி இருக்குன்னா கை மிகுந்த அரிசி இருக்குது அப்படின்ற பொருளை எடுத்துக்கலாம். அப்போ கை மிகுதல்னா அளவு கடத்தல். அடுத்து கையடக்கம், மீத்து வைக்கும் பொருள். நம்ம கையில் அடக்குனது போக மீதி இருக்க பொருளை குறிக்குது. அப்போ மீத்து வைக்கும் பொருள். அடுத்து கையடித்தல், உறுதி தருதல். கை மேல் அடி சத்தியம் பண்ணுறது, கண்டிப்பாக உனக்கு இது பண்ணித்தரேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுறது, அதுதான் உறுதி தருதல். அடுத்து கையடிப்படுதல், ஒரு பொருள் பலர் கையை கடத்தல். ஒரு பொருளை பலர் கை கடஞ்சா க கொடுத்தோம்னா அந்த அந்த பொருள் வந்து அடிபடும். நம்ம வண்டி வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குவோம், ஆனால் தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு பண்ணுறப்ப அந்த வண்டி வாங்க நம்ம யோசிப்போம். ஏன்னா பலர் கை மாறி வந்தாலும் அந்த வண்டி அடி வாங்கியிருக்கும், இல்லைன்னா அந்த வண்டி வந்து நமக்கு ரொம்ப வேலை வைக்கும் அப்படின்றது. அதான் கையடிப்படுதல்னா ஒரு பொருள் பலர் கை கடத்தல். அடுத்து கையை அமர்த்துதல், அடக்கி ஆளுதல். இங்கே அமர்த்துதல் அப்படின்ற பொருள் வந்து ஒருத்தனை அமைதியாக இருக்க வைக்கிறது, உட்கார வைக்கிறது, அடக்கிறது, இது எல்லா பொருளையும் வரும். அப்போ கையை அமர்த்துதல் அப்படின்னா அடக்கி ஆளுதல் அப்படின்ற பொருள் வருது. அடுத்து கையறுதல், கையறு நிலை அப்படின்ற ஒரு ஒன்று ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. செயலற்று போதல், அடுத்து என்ன பண்ணுறேனே தெரில அப்படின்ற நிலைமை தான் செயலற்று போதல். இல்லைன்னா அளவு கடந்து போதல், இறத்தல் எல்லாத்தையும் குறிக்கிறது. அடுத்து கையால் குற்றேவல் செய்பவர். குற்றேவல்னா சிறிய வேலை செய்வோன். குறுமை குட்டல் ஏவல்னு சொல்லலாம். குற்றேவல் குற்றத்தை செய்கிறவல்ல, குறுமை குட்டல் ஏவல் செய்வோன், சிறிய வேலை செய்வோன். அடுத்து கையால் ஆகாதவன், இது தெரியும் எல்லாத்துக்குமே. வேலை செய்ய திறமையற்றவன், வேலை செய்ய திறமையற்றவன். கை இழைத்தல், செல்வ நிலை கொண்டுதல். அடுத்து கையும் களவும், கையும் மெய்யுமாய். இந்த வார்த்தையும் இந்த வார்த்தையும் பாருங்க. கைப்பிடியாய் பிடித்தல், களவும் கையுமாய் பிடித்தல். இதே கையும் களவுமாய்னா, கையும் களவும் அப்படின்னா கையும் மெய்யுமாய் பிடித்தல். வித்தியாசத்தை பார்த்துக்குங்க. கையும் களவுமாய்னா கையும் மெய்யுமாய் பிடிச்சாங்க. இதே கைப்பிடியாய்னா களவும் கையுமாய் பிடிக்கிறது. அடுத்த வார்த்தை கையை கடித்தல், கையை கடிச்சிருச்சு, கடை நடத்திட்டு இருந்தால் அது என் கடைசியில் என் கை கடிச்சிருச்சு அப்படின்னா பொருள் நட்டமாயிருச்சுன்னு அர்த்தம். அடுத்து கை ஒழியாமை. இங்கே கையின்ற முயற்சி ஒழுக்கம் இந்த பொருளில் வரும் ஒரு எழுத்து ஒருமையில். இப்போ கை ஒழியாமைனா முயற்சி நீங்காமை. அடுத்து கையோடு கையாய், கையோடு அந்த காரியத்தை கையோடு அந்த வேலை செஞ்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு போனோம். அப்போ கையோடு கையாய், காரியத்தோடு காரியமாய். அடுத்து கையோட்டம் செல்வநிலை, கையோட்டம் செல்வநிலை. நம்ம கையில் பணம் இருக்குது, நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், கை கையில் காசு இருக்கான்னு தான் கேட்போம். கையில் காசு இல்லைன்னா நமக்கு ஒன்றும் புரியாம. அப்போ கையோட்டம் அப்படின்றது செல்வநிலை. ஓட்டம்ன்றது ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஓட்டம்னா பொருள் இருக்குது, அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு, வாழ்க்கை போயிட்டுருக்கு, இல்லை அந்த நிலை போயிட்டு இருக்கு. இந்த கையோட்டம்னா செல்வ நிலை. அடுத்து கையோலை செய்தல். கையோலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பனையோலையை எழுதுறத கையோலை அப்படின்றாங்க. அந்த காலத்தில் நம்ம நம்ம பாண்டியர் பற்றி ஜிஎஸ்ல படிக்கிறத பார்த்துருப்போம். எழுத்துநிலை மண்டபம் அப்படின்றது அது வந்து பனையோலையை அடுத்து பனையோலையில் எழுதி அந்த ஆணைகள்லாம் வெளியிடுவாங்க அப்படின்றது. இப்போ கையாலை ஓலை செய்தல் அப்படின்றது தீர்மானித்தல். தீர்மானித்தல்ன்றது முடிவு முடிவு செய்கிறது இல்லை, முடிவை எழுதுறது. இதுதான் அப்படின்றது முடிவு எழுதுறது, பத்திரம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த இந்த இடம் இந்த இவங்களுக்கு தான் அப்படின்னு பத்திரம் பண்ணுறது, அதுதான் கையோலை செய்தல், தீர்மானித்தல். ஸோ கை வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்பில் மீதி இருக்கிற காவாசியை முடிச்சிடலாம். Thank you.